இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதிகளவான மக்கள் வந்து canada வை நோக்கி பயணம் செய்திருக்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். இன்னும் நிறைய பேர் முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். canada வுக்கு தான் வெறுமனே செல்கின்றார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏனைய நாடுகளுக்கும் தான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சட்டவிரோதமாகவும் தங்களுடைய பயணங்களை மேற்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது பற்றிய விவரங்களையும் காணொலிகளையும் ஒவ்வொரு முறையுமாக நானுமே பதிவேற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன், சட்டவிரோத பயணங்களை பற்றியும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பிரித்தானியாவுக்கு செல்லக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கையும் வந்து கணிசமான அளவு உயர்ந்திருக்கின்றதான் சொல்ல வேண்டும். என்றால் நிறைய பேர் வந்து அங்கும் குடியிருக்கின்றார்கள். குறிப்பாக வெறுமனே ஈழத்தை சேர்ந்த தமிழ் மக்கள் மட்டுமின்றி உலகளாவிய ரீதியில் நிறைய பேர் வந்து பிரித்தானியாவுக்குள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அப்படி நீங்கள் யாரெல்லாம் சட்டவிரோதமாக பயணம் செய்வதற்கு நினைத்திருக்கின்றீர்களோ, பிரித்தானியாவுக்கு செல்ல வேண்டும் என்று இருக்கின்றீர்களோ, அல்லது ஏற்கனவே நீங்கள் அங்கு பயணமாக இருக்கின்றீர்கள், ஆனால் நீங்கள் வந்து ஒரு அகதியாக உங்களுடைய பதிவை மேற்கொண்டு நீங்கள் அங்கு குடியுரிமை கோரி இருக்கின்றீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய புகலிட கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு இது ஒரு அச்சுறுத்தலான ஒரு விடயம்தான். நிச்சயமாக நீங்கள் ஒரு என்னென்று சொல்வது, ஒரு இக்கட்டான நிலைமையில் இருக்கின்றீர்கள் என்ற அர்த்தம். ஆகவே இந்த காணொலியை நீங்க முழுவதுமாகவே பாருங்கள். என்ன என்ன விடயம் அப்படின்றதை நீங்க முழுவதுமாக பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது அங்கு இப்படியாக அகதிய கோரிக்கையை விடுத்து நீங்கள் புகலிட கோரிக்கையாளர்களாக இருக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கு இந்த காணொலியை அனுப்பி வையுங்கள். என்றால் அவர்கள் இது தொடர்பான முன்னாயத்தங்களை மேற்கொள்ளலாம். அப்படி என்ன விடயம் இப்படியெல்லாம் பயமுறுத்துகின்றீர்களே, அப்படி என்ன அச்சுறுத்தலான விடயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ruwanda திட்டம் என்கின்றதை வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். நானும் கூட என்னுடைய காணொலிகள்ல ஏற்கனவே இந்த ruwanda திட்டத்தை பற்றிய மிக தெளிவான விளக்கத்தை நான் அதிலே கொடுத்திருக்கின்றேன். அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க பார்க்கலாம். இருந்தாலும் நான் அதை பற்றி ஒரு அறிமுகத்தை நான் இதுல சொல்லுவேன். என்னன்னு சொல்லிட்டு என்னுடைய சேனலுக்கு நீங்க நிறைய பேர் புதிதாக இணைந்திருக்கின்றீர்கள். ஆகவே அவர்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரிந்திருக்காது. அவர்களுக்காக நான் இதை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தையும் உங்களுக்கு தருவேன். தற்பொழுது இந்த ruwanda திட்டம் அப்படின்றதுமே அதுதான் ஏற்கனவே நிறைய எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே இருக்கின்றதே, அதெல்லாம் சாத்தியம் இல்லை, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தங்களுடைய நம்பிக்கையை வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் அப்படியே சில பேருடைய நம்பிக்கை என்னென்னு சொல்வது எதிர்மறையாக இருக்கின்றது. சில பேர் எதிர்பார்த்தது நடந்திருக்கின்றது, எதிர்பாராதது நடந்திருக்கின்றது என்று சொல்லலாம். அப்படி என்ன நடந்திருக்கின்றது அப்படி என்கின்றதை இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். என்ன விஷயம், இந்த ruwanda திட்டம் என்ன, ruwanda திட்டம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ruwanda திட்டம் என்றது வந்து சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து நீங்கள் பிரித்தானியாவுக்குள் தஞ்சம் கோரி இருந்தால், அது இலங்கையில இருந்து மட்டுமல்ல ஏனைய நாடுகளில் இருந்தும் யாராக இருந்தாலும் அது வந்து புலம்பெயர்ந்தோராக இருந்தால் உங்களை வந்து நாடு கடத்துவதுதான் இந்த திட்டம். நாடு கடத்துறது அப்படின்றதுமே ஒருவேளை இலங்கைக்கு அனுப்பி வைத்திருவார்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ruwanda போன்ற ஒரு ஆப்பிரிக்க நாட்டுக்கு உங்களை நாடு கடத்துவார்கள். உங்களுக்கான விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும் வரை உங்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு முடிவும் வரப்படாமல் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக நீங்கள் ஒரு இக்கட்டான நிலைமையில் இருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். ஆகவே உங்களினுடைய விண்ணப்பங்கள் வந்து பரிசீலிக்கப்படும் வரை அங்கே நீங்கள் தங்க வைக்கப்படுவீர்கள். ruwanda போன்ற ஆப்பிரிக்க நாட்டில் நீங்கள் தங்க வைக்கப்படுவீர்கள். அப்படி ஒருவேளை எங்களுடைய விண்ணப்பங்கள் சரிபார்த்து எங்களுக்கு குடியுரிமை கிடைத்து விட்டதன் பின்னராக நாங்கள் வந்துவிடலாம் தானே அப்படி என்று நினைத்தீர்கள் என்றால் அதுவும் கிடையாது. உங்களுடைய குடியுரிமை கொடுக்கப்பட்டாலும் நீங்கள் அங்கேயே தான் தங்க வைக்கப்படுவீர்கள். இதுதான் இந்த ruwanda திட்டம் என்பது. இதை கேட்ட உடனே நிறைய பேருக்கு வந்து ஐயோ எனக்கு இன்னுமே தீர்வு எதுக்கும் வரவில்லையே, அப்புறம் எனக்கும் இதுதான் நடக்க போகின்றதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயந்திருப்பீர்கள். நிச்சயமாக இது பற்றி நீங்கள் தெரிந்தவர்களுக்கு, இது இப்படியான நிலைமையில் இருப்பவர்களுக்கு அனுப்பி வையுங்கள். இது பற்றி ஏதாவது ஒரு முன்னாயத்தங்களை அவர்கள் மேற்கொள்ளலாம். சரி, அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ruwanda திட்டம் வந்து அமுலுக்கு வந்ததா இல்லையா, இதுதான் வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டமூலம் வந்து சட்டமாக்கப்படுவதற்கு 7 கட்டங்களை வந்து பூர்த்தியாக்க வேண்டும். அந்த 7 கட்டங்களையும் வெற்றி அடைய வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது ரிஷி சுனக் மற்றும் அவருடன் இணைந்த ஒரு குழுவினர் வந்து இந்த சட்டவிரோத புலம்பெயர்தலை எப்படியாவது கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் புலம்பெயர்தல் ஆதரவு தொண்டு நிறுவனங்களும் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டு வந்திருந்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இனிமேல் நாங்கள் தாமதிக்க முடியாது, இப்பொழுதே நாடாளுமன்றம் கூட்டப்படும், இதற்கான வாக்கெடுப்புகள் நடைபெறும் என்று சொல்லி, அதாவது இந்த ருவாண்டாக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி அவர் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டதோ இல்லையோ அதற்கு முதலே ரிஷி சுனக் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார். என்ன அப்படின்னு சொன்னால் இது வெற்றி அடைந்தே தீரும் என்கின்ற மாதிரியாகவே அவர் தன்னுடைய அடுத்த கட்ட விடயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிக் கொண்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் இனி ஆனால் ஒருவேளை இப்படியான பேச்சுக்களுக்கே இடம் இருக்காது, சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்கள் எல்லாருமே ருவாண்டாக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள், அவர்களுக்கான விமானம் தயார் நிலையிலேயே இருக்கின்றது என்கின்ற மாதிரியாகத்தான் சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு ஒரு என்ன ஒரு நம்பிக்கை இருந்தது என்று சொல்லலாம். என்ன அப்படின்னா, இன்னமும் தான் நாடாளுமன்ற மேலவையில இந்த வாக்கெடுப்புகள் நடைபெறவில்லையே, அதற்கு முதல் தானே அவர் இப்படி சொல்லி இருக்கின்றார். அப்படி அதன் பின்னர் வாக்கெடுப்புக்கு பிறகு வந்து இது ஒரு வழி தோற்றால் என்ன நடக்கும் என்கின்ற மாதிரியாக ஒரு நம்பிக்கை இருந்திருந்தது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற கீழவையில வாக்கெடுப்புகள் நடந்திருந்தது. அதன் போதுதான் நான் அந்த காணொலியும் வெளியிட்டிருந்தேன் இந்த ruwanda திட்டத்தை பற்றி. அப்பொழுது அந்த மசோதா வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெற்றி அடைந்திருந்தது, வாக்கெடுப்புல வெற்றி அடைந்திருந்தது. மேலவை உறுப்பினர்கள் தான் நிறைய பேர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். அப்படி இருக்க நிலைமையில தற்பொழுது வந்து நாடாளுமன்ற மேலவையிலையும் இந்த மசோதா வந்து வாக்கெடுப்புக்காக விடப்பட்டிருந்தது. ruwanda திட்டம் வந்து வாக்கெடுப்பின் பொழுது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் இதற்கு ஆதரவாக தங்களினுடைய வாக்குகளை கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில நாடாளுமன்ற மேலவையிலையும் இந்த மசோதா வெற்றி அடைந்திருக்கின்றது. அந்த நிலைமையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ரிஷி சுனக் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விடயம், ஒரு 10-12 நாட்களுக்குள்ளேயே ருவாண்டாவுக்கான விமானம் தயார் நிலையில இருக்கின்றது. அதனுடைய முதல் கட்ட பயணம் ஆரம்பமாகும் என்கின்ற மாதிரியாக சொல்லியிருக்கின்றார். அடுத்த கட்டமாக இந்த வெற்றியடைந்து விட்டது. இதனுடைய அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன்னர் சார்ல்ஸ் அவர்கள் கையொப்பமிட்டு இந்த மசோதா அனுப்பி வைக்க வேண்டும். அவரினுடைய ஒப்புதலும் வந்ததன் பின்னராக இந்த பயணங்கள் வந்து ஆரம்பமாகும். 10-12 வாரங்களுக்குள்ளேயே இது வந்து இந்த பயணங்கள் வந்து முன்னெடுக்கப்படும் என்கின்ற மாதிரியாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நிறைய பேர் வந்து ஒரு சின்ன நம்பிக்கையை வெளியிடலாம். என்ன அப்படின்னா, மன்னரினுடைய ஒப்புதல் கிடைக்கத்தானே வேண்டும். ஆகவே அது வரைக்கும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை அதிலையும் கூட இதை தோற்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் மன்னரினுடைய சார்பாக அவரினுடைய பக்கம் இருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் இருப்பதாக உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு தகவலும் இல்லை. வெறுமனே அவரினுடைய கையொப்பம் மட்டும் அந்த மசோதாவிலே இடப்பட வேண்டும் என்கின்ற மாதிரியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே 10-12 நாட்களுக்குள்ளே அந்த முடிவும் வந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த 10-12 வாரங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற பொழுது அது எதிர்வரும் ஜூலை மாதம் இந்த ருவாண்டாவுக்கான முதல் குழு அனுப்பி வைக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு கட்டம் மேலாக சென்று இந்த முதல் குழு இருக்குத்தானே, யாரெல்லாம் சட்டவிரோதமாக பயணமாகி வந்து தற்பொழுது இந்த ருவாண்டாக்கு அனுப்பி வைக்கப்பட போகின்றார்களோ அந்த முதல் கட்ட குழுவினரினுடைய விவரங்களும் தற்பொழுது சேகரிக்கப்பட்டு விட்டதாகவும், ஆகவே அவர்கள் மிக விரைவிலேயே ஜூலை மாதம் அளவில் ருவாண்டாக்கு அனுப்பி வைக்கப்பட்டு விடுவார்கள். அதுக்கு அடுத்த அடுத்த கட்டமாக ஏனையவர்களும் அனுப்பி வைக்கப்படுவார்கள். ஆகவே இந்த ஒரு இக்கட்டான நிலைமையில நீங்கள் யாராவது இருந்தால் இதற்கு எதுவும் நடவடிக்கைகள் இருக்கின்றதா என்றது எனக்கு என்றால் தெரியவில்லை. ஏனென்றால் பிரதமர் ரிஷி சுனக் அவர்கள் இதுல வந்து என்னென்னு சொல்வது, ஒரு வலுக்கட்டாயமாக மும்முரமாக இருக்கின்றார். சட்டவிரோதமான பயணத்தை தடுத்தே ஆக வேண்டும், அவர்களை நாடு கடத்தியே ஆக வேண்டும் என்கின்றதுல வந்து அவர் ஒரு என்னென்னு சொல்றது, வலுக்கட்டாயமாக மும்முரமாகவே செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது இதற்கு நீங்கள் ஏதாவது நடவடிக்கை மேற்கொண்டு உங்களுடைய பயணங்களை தள்ளி போடலாம் அல்லாட்டி உங்களுடைய பயணங்களை பிற்போடலாம் என்பதெல்லாம் எவ்வளவுக்கு சாத்தியமாகும் என்பது தெரியவில்லை. இருந்தாலும் ஏதாவது வழிகள் இருந்தால் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக ருவாண்டாவுக்கு தான் நாடு கடத்தப்பட வேண்டும். ஆகவே இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டுமல்லாமல் இது நிறைய பேருக்கு இந்த நேரத்துல தேவைப்படும். ஆகவே உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த விடயத்தை பார்த்து தெரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டுக்கும். அது மட்டுமல்லாமல் ஒருவேளை இந்த காணொலியை நீங்க பிரித்தானியாவில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இதை விட வேறு ஏதாவது விடயங்கள் உங்களுக்கு புதிதாக தெரியும் அல்லாட்டி நான் வேறு விதமாக ஏதாவது சொல்லியிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைத்தால் நீங்க வந்து அவற்றை பதிவு செய்து கொள்ளலாம். நிச்சயமாக இது செய்தியிலே வெளியாகிய ஒரு நம்பகபூர்வமான ஒரு விடயம்தான். ஏற்கனவேயும் நான் என்னுடைய காணொலிகளை பதிவிட்டிருக்கின்றேன். இது பற்றி நீங்கள் எங்கு தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இது பற்றி உங்களுக்கு புதிதாக ஏதாவது வேறு விடயங்கள் அறிந்திருந்தால் அவற்றையும் நீங்கள் பதிவிட்டுக் கொள்ளுங்கள். இது பற்றி பார்ப்பவர்கள் நிச்சயமாக கருத்து பதிவிலையும் வந்து தேடுவார்கள், யாராவது ஏதாவது விடயங்கள் சொல்லியிருக்கின்றார்களா அப்படின்னு சொல்லி. ஆகவே அவர்களுக்கும் இது பயனளிக்கும். இதே மாதிரியான இன்னும் ஒரு பயனுள்ள காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.